ஓ ஜோதிதா ஜோதி அதான் ஜோதி தான் இல்ல இல்லை இல்லை இப்போ தான் இப்போதான் ஆங்கில சாமி இப்பதான் பார்த்துருக்காங்க ஐயோ இப்போ நினைக்கவே பயன்படுத்தி அடிக்குது அவங்களுக்கு கூட தெரியாது தெரியாதுல்ல சாமி தான் பார்த்துருக்காங்க முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட்டுங்களும் கிடையாது இந்த விளக்கு தான் அதுவும் அமர்ந்து என்ன அமர்ந்துச்சு தூண்டி விட அணிஞ்சு தூண்டி விடுறது அதுவும் அரியான்னு விஷயம் அரை யற அரை யற இருக்காருங்கிறதே கிட்ட சாட்சி சாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி பாக்குறவங்க புண்ணியவான்கள் இருக்கவங்க தான் பார்க்க முடியும் சிவா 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 யே ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய திருச்சிற்றம்பலம் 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 அம்மா அந்த பிரபு சிவ सरस्वती सरस्वतीங்க இது பாருங்க அதுவும் அம르து ஆட்டோமேட்டிக்கா யார ஏத்தி விற மாதிரி எரியுது சாமி இருக்கார்மா வேற என்ன இந்த இடத்துல வீடியோ எடுக்கணும்